கொடுமைகள் கண்டதும் கொதித்திடும் சீமான், நெடும்படை நடத்திடும் நெருப்பவன் சீமான், தடைகளை தகர்த்திடும் தமிழ் மகன் சீமான், மடையனின் வினாவை மாய்த்திடும் சீமான், கொடையென நமக்கே கிடைத்தவன் சீமான், இடியென முழங்கிடும் இனியவன் சீமான், கடும்புலி சினத்துடன் கதைப்பவன் சீமான், எடுபிடி அரசினை எதிர்ப்பவன் சீமான், வடமொழி தடுத்திட வந்தவன் சீமான், அடையவே தமிழ்நிலம் வெல்கவே சீமான், நடைபயில் பாண்டிய மறவனே சீமான், படைமரம் துளங்கிட வாழ்கவே சீமான். நாம் தமிழர். தூய தமிழ்குடி கொம்பனே, வெட்டென பேசிடும் வீரனே, வென்றிடும் சீமான் சூரனே, மட்டை படையனே ஏசுவான், மருமகன் தூக்கியே வீசுவான், வெட்டியாய் நாய்களின் கூச்சலே, வெட்டியாய் நாய்களின் கூச்சலே, விரட்டும் இவன் படை பாய்ச்சலே, வெட்டியாய் நாய்களின் கூச்சலே, விரட்டும் இவன் படை பாய்ச்சலே.
ஐயா, வண்டி வேணுமா? வெள்ளை வெள்ளை கலர். அங்கே வச்சுருக்கேன். ஸ்கூட்டி அந்த அங்கே.
எந்த